புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல NeramNallaNeram நிகழ்ச்சி வழியாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம NeramNallaNeram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக வாஸ்து, ராசிகர்கள் இது சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் டாக்டர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். மங்களசேஷாய வித்மகே சண்டிகா பிரியா இதுமிகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாத். ஓம் சண்டீஸ்வரி ச வித்மகே மகாதேவி ச தீமகி தன்னோ சண்டி பிரச்சோதயாத். சொல்லுங்கம்மா.
சார், ஒரு பொதுவான கேள்விதான். குடும்பத்துல இப்போ வந்து கணவருக்கு நேரம் சரியில்லைன்னு வச்சுப்போமே, இப்போ அவருடைய மனைவியினுடைய ஜாதகம் ஒருவேளை நல்லா இருக்கு, அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குன்னா அவங்களுடைய நேரம் இவருக்கு சப்போர்ட் பண்ணி இவருக்கு வந்து ஒரு முன்னேற்றம் இருக்குமா வாழ்க்கையில? இல்ல பிள்ளைகளுக்கு நேரம் நல்லா இருக்குன்னா அந்த நேரம் இவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுமா?
சரிம்மா. இப்போ வந்து இதுக்கு ஏற்கனவே நம்ம நிறைய விளக்கங்கள்லாம் வேறு வேறு மாதிரி சொல்லியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடத்தில் ரெண்டு விஷயம் இருக்குது. என்னென்னா, ஒன்று வந்து அந்த சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு ஜாதக சந்திரிகாவோ ஒரு பராசரரோ இல்லை ஒரு புலிப்பாணியோ இந்த மாதிரி புஸ்தகங்கள், அப்புறம் நடைமுறையில் இருக்கக்கூடிய நாலேஜை வச்சு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது.
சரி
அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காயை சதர்கா உடைக்கிற மாதிரி பட்டுன்னு ஒரு விஷயத்தை சொல்லும். பட்டு ஜோதிடர் ஒரு விஷயத்தை சொல்லுவார். என்னென்னா ஒரு ஆறுதலான சில வார்த்தைகளை சொல்ல வேண்டியது இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம தவறாகவும் சித்தரிக்க முடியும், சரியாகவும் சித்தரிக்க முடியும். ஆழமாக யோசிச்சிங்கன்னா நல்லதுக்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை கெடுதலுக்காகவும் பயன்படுத்தலாம்.
சரி.
இதை திருப்பி ஒரு நான் சொல்கிற வாக்கியத்தை எழுதி படித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியும். இப்போ இந்த இடத்துல என்னென்னா, ஒருத்தர் ரொம்ப துக்கத்தில் வரும்போது பரவாயில்ல சார், உங்கள் டைம் சரியில்லை, உங்கள் பயந்த டைம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னா அவருக்கு ஆறுதலான வார்த்தையாகவும் இருக்கும், அங்கே பாசம் வரும்.
ம் ம்
ஒரு மனைவியோட ஜாதகம் தான் அவங்களை காப்பாற்றுதுன்னு சொல்லிட்டிங்கன்னா அவருக்கு மனைவி மேலே இருக்கக்கூடிய இது மாறிடும்.
சரி
சரி, அவங்கள நல்லா பார்க்கணும், போகணும், வரணும், இவங்களால தான் நம்ம காப்பாற்றப்படுறோங்கிற மாதிரி எண்ணம் வந்துடும். ஆனால் அடிப்படையான உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேர் ஜெயிக்கிறவங்க ஒன்று சேர்றாங்க, இல்லை பேர் ரெண்டு பேர் தோக்குறவங்க ஒன்று சேர்றாங்க. அதான் அடிப்படையான உண்மை.
சரி.
அதான் ரெண்டு பேர் சண்டை போடுறவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ரெண்டு பேர் விவாகரத்தாகிறவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
நான் சொல்கிறது அர்த்தமாகும் இல்லையா?
சரி, புரியுது. ம் ம்
கண்டிப்பாக புரியும் இல்லையா? அதுபோல் கணவரது டைம் சரியில்லைன்னா மனைவிதும் டைம் சரி இருக்காது.
சரி
சரி, ஒருவேளை கணவரது நேரம் சரியாக இல்லைன்னு வச்சுப்போம், மனைவி இது ஒரு அற்புதமான நேரம்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் தனித்தனியாக வேறு இடத்துல அவங்க பாட்டுக்கு தன்னுடைய வாழ்க்கை அருமையாக வச்சுப்பாங்களே தவிர இவங்களோட அவங்க இருக்க மாட்டாங்க.
ம் ம் ஓ,
ஒரு வியாபாரத்தில் கூட சரி, ரெண்டு பேர் ஜெயிக்கிறவங்க ஒன்று சேர்றாங்க, இல்லை ரெண்டு பேர் தோக்குறவங்க ஒன்று சேர்றாங்க.
ஒன்று சேர்றாங்க.
நீங்கள் நடைமுறையில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் ம்
ஆனால் ஜோதிடர் என்ன செய்வார்னா வேறு வழி இல்லாமல் ஆறுதலாக சொல்லிடுவார். ஆனால் அதுவே ஆபத்தாக போயிடும். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு விஷயம் அதுவே நேரடியாக தெரியக்கூடிய விஷயம். இப்போ அறிவொளி ஐயா சொல்லுவாங்க, ஒரே மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரே மாதிரியானதல்ல, வேறு வேறு மாதிரி இருக்கிறதெல்லாம் சமயத்தில் ஒரே மாதிரியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரோட பட்டிமன்றத்தில் நிறையா சொல்லுவார்.
ம் ஓ.
நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஒருத்தர் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கார்.
ம்.
அப்போ வந்து ஒன்று இறந்துருவாருன்னு சொல்லணும், இல்லை பொழைப்பாருன்னு சொல்லணும்.
சரி.
என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 3 மாதம் 4 மாதம் வரலும் டைமு ரொம்ப மோசமாக இருக்குங்க, ஆனால் பையனுடைய ஜாதகம் உங்களை காப்பாற்றும், ஆனால் உங்கள் ஜாதகப்படி 3 மாதம் தான் டைம்ன்றவாங்க. இப்போ பாருங்கள், இறந்தாலும் கரெக்டு, பொழைச்சாலும் கரெக்டு, பையன் ஜாதகப்படி பொழைச்சிட்டாருன்னு சொல்லிடலாம்.
சரி. ம். ஓ.
இந்த இடத்துல ஆறுதலுக்கு சொல்லப்பட்ட வார்த்தையே தப்பிச்சுக்கிறதுக்கு சொல்கிறதுக்காக சாக்கு போக்காக ஆகிப்போச்சு.
ஓ.
அதனால் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க இன்றைக்கி, இப்போ கிருஷ்ணர் வந்து அவதரித்த போது, அவதாரம் தான் சொல்லணும் அதை, ஏன்னா அது யோக சக்தியில் தான் அவர் பிறந்தார் ஆக்சுவலாக.
ம். சரி.
அவர் அவதரிக்கும் பொழுது உடனடியாக அந்த மன்னர் அந்த அரச பரம்பரைகள் எல்லாத்துலேயுமே ஜாதகத்தை உடனே பார்த்து கணிச்சு அதுக்கான ஒரு வழிமுறைகளையும் அந்த வரவேற்புன்னு சொல்லிட்டு சில பரிகாரங்கள்னால் அதற்கான சில வழிமுறைகளையும் செஞ்சாங்க ஆக்சுவலாக.
சரி.
இப்போ அதையே என்னென்னா வந்து நடைமுறையில் அப்புறம் வர வர இந்த குழந்தை பிறந்த உடனே இந்த ஜாதகம் வந்து அப்பாவுக்கு என்ன செய்யும், அம்மாவுக்கு என்ன செய்யும்னு ஆராய்ச்சி பண்ணுற காலகட்டம் வந்ததுனால தான் அதுக்கப்புறம் வந்த மகான்கள் கூட பிறந்த குழந்தை ஜாதகத்தை பார்க்காதீங்க, கொஞ்ச நாளைக்கு ஒரு வருஷம் எழுதாதீங்க, ஒரு வருஷம் பார்க்காதீங்கன்னு சொன்னாங்க.
ம். ஓ.
ஏன்னா அந்த பிறந்த நேரம் உடனே சரியில்லைன்னு வைங்களேன். இப்போ பரணி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துடுச்சுன்னா உடனே அப்பாவுக்கு ஆகாதுன்றுவாங்க உடனே அடுத்த செகண்டு.
ஓ.
எப்படி ஆயில்யம் மாமியாருக்கு ஆகாது, மூலம் மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்லி இது பண்ணி விட்டாங்களோ அதே மாதிரி இதையும் பண்ணி விட்டாங்க.
ஆமா.
ஆக்சுவலாக சொல்லப்போனால் ரோகிணியில் பிறந்தால் மாமாவுக்கு ஆகாது, ஏன்னா கம்சன் அந்த கிருஷ்ணருடைய புராணத்தில் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக டீட்டெயிலாக.
ம். ம். கிருஷ்ணரோட அந்த ஆ ஆ ஆ.
இந்த மாதிரி தவறான விஷயங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 70-80% நீ அதை பண்ணினா எங்கேயோ போயிடலாம், இதை பண்ணினா எங்கேயோ போயிடலாம், எங்கேயோ போயிடுவேன், நீ அப்படி பச்சை கற்பூரத்தில் பையில போட்டீங்கன்னா நீ அவ்வளோதான் வாழ்க்கையே மாறிடும்.
ம்.
பச்சை கற்பூரம் நல்ல விஷயந்தான், ஆனால் வாழ்க்கையை எப்படி அது மாற்றும்? அன்னைக்கு ஏதோ நீங்கள் இன்றைக்கி கிடைக்கிற ஃபுட்டு விதவிதமாக கிடச்சிருக்கு, ஓகே ரைட்டு.
ம். ம். சரி.
நான் இன்றைக்கி ஒரே நாளில் நான் வந்து 200 கோடி உனக்கு வந்துடும், 50 கோடி வந்துடும், 2 கோடி வந்துடும், 50 லட்சம் வந்துடும், நீ பச்சை பயிரை கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு என்ன உனக்கு ஒருவேளை அந்த பச்சை பயிறு நவதானியத்தில் ஒன்று, அதனால என்ன ஒரு மன ஆறுதலோ இல்லை ஒரு சாந்தமோ ஒரு மகிழ்ச்சியோ கிடைக்கலாமே தவிர உடனே உன் தலையெழுத்தே எல்லாத்தையும் மாற்றிடணும்.
ம்.
இப்போ நான் ஒரு கனகபுஷ்பரத்தை கையில் எடுத்து வச்சுட்டு இதை போட்டீங்கன்னா உன் வாழ்க்கையே தலைகீழாக மாறிடும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ ஒரு பைத்தியக்காரத்தான விஷயமோ. நீங்கள் ஒரு பணி செஞ்சிட்ருக்கலாம், ஒரு வேலை பார்த்துட்ருக்கலாம், அந்த வேலையில் உங்களுக்கு ஒரே டென்ஷன் டார்ச்சர் இருக்கலாம், இல்லை வேலை போகிற மாதிரி இருக்கலாம். அந்த வேலையை காப்பாற்றிக்கிறதுக்கு அந்த கனகபுஷ்பரம் வேணால் யூஸ் ஆகலாம், கண்டிப்பாக யூஸ் ஆகும், அதில் மாற்றம் இல்லை.
ம். கண்டிப்பா.
ஆனால் அதை ஓவராக தவறாக புரிஞ்சுக்கிறது, உன் பையன் ஜாதகம் காப்பாற்று. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில தொழிலில் உனக்கு தொழில் செய்கிற நேரம் இல்லை, பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டோன்னு வைங்களேன், இன்னொருத்தர்கிட்ட போய் என் ஒய்ஃப் படி பண்ணலாமா, அம்மாவோட ஜாதகப்படி பண்ணலாமா, என் பையன் படி பண்ணலாம்னு கடைசி வரலும் பண்ணி அந்த காசை விட்டுட்டு நஷ்டப்பட்டு தான் உட்கார்றாங்க.
ம். ம்
நிறையா நேரத்தில் நிறையா கர்ம வினைகளை மாற்ற முடியலை.
முடியல.
ஏன்னா சொன்னால் கேட்க மாட்டாங்க. அது ஒரு இது இருக்குது. பண்ணாதீங்கன்னா அப்போ தான் பண்ணி லாஸ் ஆகிட்டு, லாஸ் ஆனதுக்கப்புறம் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை. ஆனால் அதே நேரத்தில் சொல்லுங்கள், லாஸ் ஆகிட்டிங்களா போயிட்டு போது விடுங்க, இல்லைன்னா உங்கள் உயிருக்கே ஆபத்தான டைம் அப்படின்ட்டா போதும், அவங்களுக்கு ஒரே ஆறுதல் ஆகிடும்.
ம் ம்
சரி ஓகே ரைட்டு, உயிர் பொருள் காசு தானே போச்சு, இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா.
ம் ம் ம்
அது மாதிரி இந்த மனைவி ஜாதகத்தை வச்சுட்டு ஆறுதல் வேணால் அடையலாமே தவிர உங்களுக்கு டைம் சரியில்லை. இப்போ வந்து ஒருத்தருக்கு இறுதி காலம் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் இறுதி காலம் கண்டிப்பாக தெரியும், அதே ஓரளவுக்கு தெரிஞ்சிடும்.
சரி.
அப்போ பையனுடைய ஜாதகத்தில் அப்பாவை இழக்க வேண்டிய நேரமாக இருக்கும். ரெண்டும் கோயின்சிடென்ட் ஆகுமே தவிர பையனால் அப்பா இறந்துட்டார், மனைவியால் அப்பா. இப்போ சொல்கிறாங்களே, இந்த ஜாதகத்தை கல்யாணம் பண்ணால் ஹஸ்பண்ட் இறந்துருவார், இந்த ஜாதகத்தை கல்யாணம் பண்ணால் மனைவி இறந்துருவாங்க.
ம் இறந்துருவாரு. ம் ம்
இறந்து போகிறவங்க இறந்து போய் தான் அவனு கல்யாணம் பண்ணாலும் பண்ணலாம், அவ்வளோதான், அதில் மாற்றமே கிடையாது. அதனால் இது மாதிரி ஒரு ஆறுதலுக்கு எடுத்துக்கலாமே தவிர அதே ஒரு ஆபத்தாக ஒரு பயமாக எடுத்துக்கக்கூடாது ஆக்சுவலாக.
ஸோ எப்படி நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
நாங்கள் ஈரோட்லேருந்து பேசுகிறோங்க.
உங்க பேருமா?
விஜயாங்க.
சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேளுங்க சார் கிட்ட.
சொல்லுங்கம்மா.
சார் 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 வணக்கங்க சார்.
வணக்கம்மா.
சார், போன வாரம் கூப்பிட்ருந்தேங்க சார். நீங்கள் ஒரு செடி முளைச்சிருக்குதான்னு பாருன்னு சொன்னீங்க சார்.
சரிம்மா.
சார், அது ஒரு கடலை வேர்க்கடலை செடி தாங்க சார் இருக்குது. ஒரு துளக்கமல்லி பூ செடி, ரெண்டு செடி தாங்க சார் முளைச்சிருக்குது.
இதுக்கு முன்னாடி இந்த செடி வந்தது இல்லை இல்லையாம்மா?
இல்லைங்க சார், துளக்கமல்லி செடி நான் தாங்க சார் ஃபஸ்ட்டு கொண்டு வந்து நட்டுனேன்.
சரிம்மா.
வேர்க்கடலை செடி வந்தது இல்லைங்க சார்.
சரி, அதை எடுங்க, பரவாயில்ல. அது ஒரு வகையான இதுதான். அதை எடுத்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் வச்சு டெய்லி மஞ்சள், அதுக்கு குங்குமம் டெய்லி வச்சுக்கிட்டே வாங்க.
சரிங்க சார்.
நீங்கள் நினச்ச காரியம், இப்போ அன்றைக்கி ஒரு தடங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். பரவாயில்ல.
எந்த செடிங்க சார்?
என்ன?
வேர்க்கடலை செடியாங்க சார்?
ஆமாம் ஆமாம், அது நீங்கள் வச்சதில்லை, அது புதுசாக வந்தது இல்லையா, அதை எடுத்து வைங்க.
சரிங்க சார்.
எப்போவுமே ஒன்று பாருங்கள், உங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் ஆச்சரியமாக இருக்கும்.
ஒரு சரிங்க
நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா வராத துளசி செடி வீட்டு வாசலில் வந்திருக்கு அப்படின்னா அவங்க வீட்டில் லங்ஸுக்கான ஏதோ பிரச்சனை வரப்போகுதுங்கிறத பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்துகிறது.
சரி சரி சரி
இது வேடிக்கையான விஷயம் இல்லை.
சரிங்க சார்.
நிறையா பேர் கடந்த 20 ஆண்டு காலமாக நிறைய பேர் பார்த்து ஆமாம் இந்த மாதிரி வந்திருக்குன்னு சொன்னது.
சரி
ஒருத்தர் இதில் ஒருத்தர் கேள்வி கேட்கலாம், ஃப்ளாட்டில் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேள்வி கேட்கலாம்.
சரி
அப்போ அவங்களோட அமைப்புப்படி இந்த ஃப்ளாட்டில் எதுவும் வர்றதுக்கோ பார்க்குறதுக்கோ அவங்க உணர்த்துறதுக்கோ இது இறை வந்து வேறு வழியில், அதாவது பிரபஞ்சம் வந்து வேறு வழியில் அவங்களுக்கு அதை உணர்த்துமே தவிர பொருட்கள் வகையாகவோ சில அவங்க வீட்டில் சில பொருட்களை வாங்கி கொண்டு வந்து கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பொருளுக்கும் உங்கள் வரக்கூடிய நோய்க்கு அதை உணர்த்தக்கூடிய விஷயமா சமிக்கையாக அதை எடுத்துக்கணும்.
சரிங்க சரிங்க
ஆக்சுவலாக எடுத்துக்கிட்டு முன்கூட்டியே நம்ம பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஜோதிடரை நாடணும், எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு ஆன்மீகவாதியை நாடணும், எல்லாத்துக்கும் ஒரு சாமியாரை போய் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை.
சரி.
இயற்கை உங்களை சுற்றி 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 கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணம் தான். ஸோ அதை எடுத்து வச்சு வழிபடுங்க, உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. சார், போன நிகழ்ச்சியிலே நீங்க சொன்னீங்க, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. பிரேக்ல நம்ம பேசிட்டு இருந்தோம். இதே நேயர் வந்து அடுத்த வாரம் கண்டிப்பா ஃபோன் பண்ணி ஒரு செடி முளைச்சிருக்குன்னு சொல்லுவாங்கன்னு. எப்படி சார் அது?
அதாவது இது இயற்கையாக உள்ள விஷயம்.
ம்.
நான் ஒன்றும் பெரிய பவர்ஃபுல்லாக எனக்கு அது தெரியும் இது தெரியும்னா பேச ரெடியாகவே இல்லை.
ஓகே
இயற்கையாக உள்ள சாதாரண விஷயம். இப்போ நான் என்னைய வந்து பாருங்கள், நான் அதை கண்டுபிடிச்சி தரேன் அப்படின்னு ஏதாவது சொன்னோமா? ஒன்றுமே இல்லை. உங்ககிட்டே தான் அந்த விஷயம் இருக்குது. உங்ககிட்ட இருக்க விஷயத்தை சரி பண்ணுறதுக்கான வழிமுறைகளை சொல்கிறோம், அவ்வளோதான். இது இன்றைக்கி நேற்று புதுசாக நான் கண்டுபிடிச்ச விஷயம்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஓகே. ம் ம்
எப்பயோ ஆதி காலத்துலேருந்து இருக்கக்கூடிய விஷயந்தான். ஏன் மகா பெரியவருடைய இதை ஃபுல்லாக எடுத்தீங்கன்னாவே பல நேரத்தில் பல விஷயங்களை அவர் சொல்லியிருக்கார். ஆக்சுவலாக ஒரு இடத்துல அவர் சொல்கிறார் வந்து, குழந்தை பாக்கியத்துக்காக ரெண்டு தம்பதிகள் ஒருத்தர் வராங்க.
ம் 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 ம்.
அவங்க பேரை எனக்கு தெரியும், சொல்ல முடியும், அது வேணாம். அவங்க வந்து எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்கும்போது அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு ஒரு மரத்துடைய பேரை சொல்லுங்கள் அப்படிங்கிறார். வாழை மரம் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்மெல்லாம் என்ன நினைப்போம், வாழையடி வாழையாக அந்த குளம் வளரும் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லுவாங்க ஆக்சுவலாக சொல்லப்போனால்.
ஆமா, கண்டிப்பா.
ஆனால் அதுக்கப்புறம் அங்கே இருக்க உதவியாளர்கிட்ட ரொம்ப நேரம் அவங்க அங்கே இருந்துட்டு சுவாமியெல்லாம் வழிபட்டதுக்கப்புறம் கேட்கும்போது அவர் கேட்குறாரு, உங்களுக்கு வந்து ஏதாவது இதுக்கு முன்னாடி கர்ப்பம் ஏதாவது தரிச்சுதா ஏதாவது? ஆமாம், ஒரு அபாஷனை. அப்போ உங்களுக்கு குழந்தை கிடையாதுன்னு சொல்லியிருக்கார் அப்படின்ட்டாங்க.
ஓ
என்னென்னா வாழை மரம் ஒரு வாட்டி தான் ஈனும், அதுக்கப்புறம் ரெண்டாவது வாட்டி அந்த வாழை மரம் வந்து கொலை தள்ளுறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ஓ, கிடையாது.
ஸோ ஒரு வாட்டி தள்ளி சில வாழை மரத்தில் கொலைகள் வீணாக போய்டும் இல்லையா?
ம் ம் ம்.
அப்போ அதுக்கப்புறம் அந்த திருப்பி அந்த மரம் வந்து கொலை தள்ளாது இல்லையா?
ஓ.
ஸோ அந்த மரம் இருக்கும், வருஷக்கணக்காக இருக்கும், ஆனால் கொலை தள்ளாது.
ம் ம் ம். தள்ளாது. ஆமா.
ஸோ இது மறைமுகமாக உணர்த்தப்பட்ட விஷயம். இந்த மாதிரி பல விஷயங்களை மறைமுகமாக இறை நம்ம சமிக்கைகள் சொல்லிக்கிட்டே இருக்கு. அந்த சமிக்கைகளை உணரக்கூடிய சக்தி நம்மக்கிட்ட இல்லை, நம்ம கவனிக்கிறது இல்லை. நம்ம ஏன்னா முழுக்க முழுக்க புலன்களில் தான் நம்ம இருக்கோம்.
ம்
ஏன் அன்னைக்கு இப்போ போன வாரம் ஒரு நேயர் கேட்குறார், ஒரு நேர்னா ஒரு தெரிஞ்சவர் கேட்குறார், நான் எல்லாமே நேர்மையான வழியில் போகிறேன், எல்லாமே நான் கரெக்டாக பண்ணுறேன், எல்லா வழிபாடும் பண்ணுறேன், எனக்கே இப்படி சோதனைகளாக வருது, ஒரு திருமணம் நடக்கலைங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறார்.
ம். சரி.
இப்போ திருமணத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல யோகமாக கருதப்பட்டால் பரவாயில்ல, நம்ம தான் அதை யோகமாக எடுத்துக்கணும். புலன்களோட அடிப்படையில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம்.
கண்டிப்பா.
ஆசை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உணர்வு, இந்த ஏன்னா அத்தனை ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
பார்க்கறதுனால ஏற்படக்கூடியது, சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய சுவை எல்லாமே தற்காலிகமானது தானே. இப்போ சாப்பிட்டோன்னே அந்த திருப்தி தானே தவிர அந்த சாப்பிட்டதோட சுவை கொஞ்ச நேரம் நாக்கில் இருக்கலாம், அதுக்கப்புறம் இருக்குமா அந்த சுவை?
கண்டிப்பா. இல்ல.
இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ ஆனால் திருமணத்தை வந்து யோகமாக நினச்சிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திருப்பி கர்மாவில் தான் திருப்பி போய் மாட்டுறீங்க.
ம் ம்
மாட்டி அந்த குழந்தைய அது வளரலையேன்னு கவலை, அதை படிக்கலையேன்னு கவலை, இப்படி சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கலாம் அதை. அப்போ நீ கல்யாணமே பண்ணிக்கக்கூடாதா, குழந்தையே பெற்றுக்கூடாதுங்கிற கேள்வியெல்லாம் வரும், தர்க்கமான கேள்வி வரும். ஆனால் இன்றைக்கி ஒரு ரமணரை போய் நீங்கள் கும்பிடுறீங்க, காஞ்சி மகாபெரியவரை கும்பிடுறீங்க, அதுக்கப்புறம் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்ச விவேகானந்தரை கும்பிடுறீங்க, யார் எல்லாருமே திருமணம் ஆகாதவங்க தானே அத்தனை பேருமே.
ம் ம் ம். ஆமா.
அப்போ அவங்கெல்லாம் பாவிகளா, இல்லைன்னா வந்து இது புண்ணியம் பண்ணாதவங்க, புண்ணியம் பண்ணவங்க தான் கல்யாணம் ஆகுமா? எதை நீங்கள் வந்து அதை ஏன் நீங்கள் வந்து இதுவாக நினைக்கிறீங்க?
ம்
எனக்கு ஆகலையே நீங்கள் வருத்தப்படப்பட நீங்கள் எதை தேடி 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 வேணும் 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 ஓடுறீங்களோ அது உங்களை விட்டு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அது நீங்கள் எப்போ அந்த தேடுறதை நிறுத்தி, தேடுதல்னால் இறை தேடுதல் நான் சொல்ல வரல, அதை வந்து நிறுத்துறீங்களோ, ஏன்னா எந்த அளவுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் புரியுதுன்னு எனக்கு தெரியாது, புரிகிற மாதிரி சொல்கிறேனானும் எனக்கு தெரியல ஆக்சுவலாக.
நிச்சயமா. ம் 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 புரியுது சார், புரியுது.
அதனால் வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும், நிறைய பேருக்கு புரியுதுன்னு தெரியல.
இல்லை, யதார்த்தமான விஷயங்கள் நிச்சயமா எல்லாருக்குமே புரியும்.
அதனால் அதுதான் ஆக்சுவலாக இருக்கக்கூடிய அடிப்படையான உண்மை.
நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
என் பேர், நான் நாமக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
உங்க பேர் சொல்லுங்க சார்.
பார்த்திபன் மேடம்.
உங்க கேள்வியை கேட்கலாம்.
வணக்கங்கய்யா.
வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
சார், எனக்கு இந்த கல் இப்போ சொன்னீங்க, அதை போட சொல்லி.
ம்
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் சார்.
சரி.
கும்பலக்னம் சார். இது அது என்ன கல் போடலான்னு அது ஒரு கேள்வி சார்.
ம் ம்
இன்னொன்று சார், தெய்வ அருளே இல்லைன்றாங்க.
ம்
இந்த ரெண்டு, அப்புறம் உடல்நலம் கொஞ்சம் பாதிப்பாக இருக்குங்க சார்.
சார், நீங்கள் போட வேண்டிய ரத்தனம் வந்து கனக புஷ்பராகம்ங்க.
கேள்வி.
சரிங்களா?
சரி.
கனக புஷ்பராகம் நீங்கள் வந்து கும்பலக்கணம் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கலாம், ஒரு கேள்வியும் இல்லை.
ஆ.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தெய்வ அருள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரமும் கிடையாது. அது மாதிரி மன உணர்வுகளையும் வச்சுக்காதீங்க, யாருக்கும் இல்லாமலாம் போகாது. நீங்கள் எப்போவுமே எதிர்மறை சிந்தனைகளோடு இருக்கீங்க, எதிர்மறையான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, யாரையாவது ஒருத்தரை ஏமாத்துகிறோம், இல்லை யாருக்காவது துரோகம் பண்ணுறோம், இந்த மாதிரி விஷயங்களை தான் இறையருள் இல்லாமல் போவோங்க. யாருக்குமே வந்து இறையருள் இல்லாமல் போகும், உங்களுக்கு தெய்வ சக்தி இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான வார்த்தைன்னு தான் அதை சொல்லணும். உடல் நலத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய நேரத்துக்கு அது தொடர்ந்து உங்களை படுத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை நேரத்துலையும் கேதுக்கு கொள்ளு வெல்லம் ஒரு வாழைப்பூ வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள். இந்த கொள்ளு வெல்லத்தை வந்து மறுநாள் தண்ணியில் ஊற வச்சு பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க. நல்லா அரைச்சிட்டு கொடுங்க. வாழைப்பூவை எங்கேயா பசுமாட்டுக்கே கொடுத்துடலாங்க, கொடுத்துடலாம், இல்லை யாருக்காவது தானமாக கொடுத்துடலாம். செஞ்சு பாருங்க, இந்த உடல்நலத்தோட தொல்லைகள் கண்டிப்பாக குறையும். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் அமுதா.
தெளிவா பேசுங்கம்மா, கொஞ்சம் தெளிவா பேசுங்க. உங்க பேரு?
என் பேர் அமுதா, தேனியிலேருந்து
சரிம்மா.
இல்லைம்மா,
பேசுகிறேன்.
ஸ்பீக்கர்
நீங்கள் பேசுகிறது கிளியராகவே இல்லையேம்மா.
அம்மா, ஃபோன் ஸ்பீக்கர்ல போட்டிருந்தீங்கன்னா அதை கட் பண்ணிட்டு டைரக்டா பேசுங்கம்மா. உங்க கேள்வியை கேளுங்க.
ஹலோ,
உங்க கேள்வியை கேளுங்கம்மா.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கள்,
என் பேர் அமுதா, தேனியிலேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்கம்மா. தேனியிலேருந்து என்ன உங்களுடைய கேள்விம்மா?
எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் ரொம்ப அடிக்கடி உடம்புக்கு முடியாமையே போயிடுது சார்.
சரிம்மா. ம்
எவ்வளோ வைத்தியம் பார்த்தாலும் ஒன்றும் உடம்பு ஒன்றும் சரியாகவே மாட்டேங்குது.
நீங்கள் இருக்க இடத்துலேருந்து பக்கத்தில் ஒரு சிவன் ஆலயம் இருக்காம்மா?
ஆ, சிவன் ஆலயம்லாம் இருக்குது இருக்குது.
சரிம்மா. செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையில் ஒரு ஒரு கிலோ வெல்லம் வாங்கி கொடுங்கம்மா. ஒரு 2 மாதம் வரையிலும் கொடுங்க.
ஆ, சிவனுக்கு. ஆ ஆ ஆ சரி.
ஆமாம், அங்கே கோயிலில் கொடுங்க. அவங்க ஏதாவது அன்னதானத்துக்கோ இல்லைன்னா அவங்க ஏதாவது பிரசாதத்துக்கோ யூஸ் பண்ணட்டும். கொடுத்து பாருங்கம்மா, அந்த உடல்நல தாக்கங்கள் குறையும், குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆ சரி.
நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. சார், நம்ம அந்த வீட்டில் கணவருக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா மற்றவங்களுடைய ஜாதகம் அந்த டைம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமான்னு பேசிட்டு இருந்தோம். இப்போது எவ்ரி திங் is ரிட்டனான்னு ஒரு விஷயம் கேட்டிருந்தேன், அப்படியும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி, இப்போ ஒரு கெட்ட காலம் இருக்குது அப்படின்னா என்னதான் சார் பண்ணணும்? ஏன்னா இந்த பச்சை கற்பூரம், பச்சை பயிறு இதெல்லாம் வந்து பெருசாக ஒன்றும் ஹெல்ப் பண்ணாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த நம்பிக்கை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, அதுதான் ஆக்சுவலாக சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்னது தான் அது. இப்போ அதை கொஞ்சம் வேறு மாதிரி சொல்கிறேன், அதை இன்னும் புரிகிற மாதிரி.
ம் ம் ம்
ஒரு விஷயம் உங்களுக்கு தீரணும்னு விதி இருந்துருச்சுன்னா அதுக்கு சரியான சொல்யூஷன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும்.
சரி,
இப்போ நான் ஒரு விஷயத்தை இப்போ சொல்கிறேன், இவங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன், வெள்ளத்தை கொண்டே கொடுங்கன்னு கொடுத்தோன்னா உங்களுக்கு நோயோட தன்மை குறையுதுன்னா இன்றைக்கி அவங்களுக்கு அந்த லைன் கிடைக்கணும்னு இருக்குது, அவங்க அதை கேட்கணுன்னு இருக்குது, அதை அவங்க செய்யணும்ல, செய்யணும்னு இருக்குது.
கண்டிப்பாக.
அதான் நீங்கள் வழியில் போகிற வழியில் யாராவது ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டு போகணும். ஆனால் இதில் வந்து ரெண்டு குழப்பங்கள் இருக்குது நீங்கள் கேட்ட மாதிரி. அதுக்கு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு.
ம் ம்
ஏன்னா தவறான விஷயங்கள் இன்றைக்கி ரொம்ப சீக்கிரம் போய் ரீச் ஆகுது. ரொம்ப தவறான விஷயங்கள், எதிர்மறை விஷயங்கள் ரொம்ப சீக்கிரம் ரீச் ஆகிடுது. இவங்க ரொம்ப அதாவது ஒரு இந்த மாதிரி நவதானியங்களை வந்து ஒரு தொல்லைகள் குறையிறதுக்காக சொன்ன விஷயத்தையே மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கிற மாதிரி மாற்றி சொல்லிடுறாங்க. அதனால தான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன்.
ம் ம் நிச்சயம்.
அதுக்காக பச்சை பயிறு வந்து இன்றைக்கி தொடர்ந்து சாப்பிட்டே இருந்தால் ப்ரோட்டீன் இம்ப்ரூவ் ஆகுது, கை கால் வலி குறையுது, இதெல்லாம் இருக்க தானே செய்யுது. அப்போ அதுக்குன்னு ஒரு பலன் இருக்க தான் செய்யுது.
ம் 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 நிச்சயமா
ஆனால் அதை வச்சுட்டு நான் கோடீஸ்வரன் ஆவேன் அப்படிங்கிறது பைத்தியக்காரத்தனம் தான் நான் ஆக்சுவலாக சொல்ல போனேன்.
நிச்சயமா. வழக்கம் போல யதார்த்தமான நம்ம ஜோதிடம் சார்ந்த ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்ட் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நேர்கள் கேட்ட அவங்களுடைய கேள்விகளுக்கும் பதில் சொன்னீங்க சார், மிக்க நன்றி.
மிக்க நன்றி. நல்ல ஒரு அருமையான வாய்ப்பை தந்த இந்த பிரபஞ்ச பேர் அதிர்விற்கும் நமது நேயர்களுக்கும் புதிய ஊழியர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேர்களே, ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நேரம் நல்ல நேரம் ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். இணைந்திருங்கள்.